வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமானது vijayakanth மாதிரி இருக்கிறேன்னு சொன்னதுனாலதான்.
ம். ம்.
ஆனால் நீ என்ன நினைச்சாலும் சரி, கிளம்பி வரப்ப vijayakanth மாதிரிலாம் இல்லவே இல்லை, vijayakanth மாதிரி இருக்கிறேன்னு நான் நினைச்சுக்கினதே இல்லை.
விஜயகாந்துக்கிட்டேயே போய் எனக்கு Rajini தான் பிடிக்கும் அப்படின்னு நம்ம saravanan வந்து கெத்தாக சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அவர் கொடுத்த சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் தான் அதை பற்றி பேசியிருக்காரு. அதாவது saravanan ஐ பார்த்தோன்னா கொஞ்சம் vijayakanth மாதிரி சாயல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே போல் தான் vijayakanth அவர்கள்ட்டையும் இவரை பற்றி சொல்லியிருக்காங்க போல். அப்புறம் vijayakanth கூப்பிட்டுட்டு இவர்கிட்டலாம் பேசியிருக்காராம். அதற்கு முன்னதாகவே இவர் வந்து நிறைய இடங்களில் நான் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ரசிகன் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட ரசிகர் மன்றமே இவர் வச்சு நடத்தியிருக்காரு. சூரமங்கலம் Rajini ரசிகர் மன்ற தலைவரே இவர் தானாம். இவருக்கு வந்த பிறகு தான் எல்லாருக்கும் டிக்கெட்லாம் இவர் வந்து பிரித்து கொடுப்பாராம். அந்த மாதிரி இவர் வந்து தலைவரோட ரசிகர் மன்றத்தில் இருந்து அந்த செயல்பாடுகளெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தவர். அதாவது ரத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரசிகர் மன்றத்திலிருந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க.
பேசிக்கலி ரசிகர் வந்து யாருக்குன்னா Rajini யோட ரசிகர் மன்றம் வச்சிருக்கேன், ரத்தம் கொடுத்துருக்கேன் Rajini க்கு.
ம். ம்.
நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபாலோயர்.
ம்.
சேலத்துல எனக்கு கீழே நிறைய ரசிகர் மன்ற பசங்க இருந்தாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது vijayakanth அவர்களை சந்தித்து அவர்கிட்ட வந்து நான் உங்கள் ரசிகன் அப்படின்னு மாற்றி சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து இவர் நான் வந்து Rajini சாருடைய ரசிகன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை vijayakanth அவர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அது தெரியலை. ஆனால் இவர் வந்து vijayakanth சாயலில் இருக்கார் அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால இவருக்கு வந்து அந்த வாய்ப்புகள்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சாம்.
Okay, okay.
அவருக்கு எதிரானவன் நான். அது இல்லாம நான் Rajini ரசிகன் சொல்லிட்டேன்ல, vijayakanth ரசிகன் சொல்லியிருந்தா அவர் ஒருவேளை நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அங்கேயெல்லாம் எனக்கு தப்பாச்சு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொன்னது.
ம். ம். ஆ. Okay, okay.
ஆனால் நான் வந்து அப்படி நினச்சதே கிடையாது, vijayakanth சாயலில் இருக்கேன் அப்படின்னு நினச்சது கிடையாது. அவர் படமே 2 படம் தான் பார்த்துருக்கேன். சட்டம் ஒரு இருட்டறை படமும் சிவப்பு மல்லி படமும் தான் பார்த்துருக்கேன். மற்றபடி vijayakanth மாதிரி இருக்கேன்னு நான் எப்போதுமே நினச்சதே கிடையாது. நான் வந்து தீவிரமான Rajini ரசிகன் தான் அப்படின்னு saravanan வந்து பேசியிருந்தார்.
அப்ப என்ன ரசிக்க மாட்டியா அப்படின்னு அவரு கேட்கறதுல நியாயம் இருந்தது.
ம்.
இல்ல அவர்கிட்ட அவர் முன்னாடி நான் உங்களே எனக்கு பிடிக்கும் நான் சொல்ல எனக்கு இல்லை, நான் அப்படி சொல்லலை.
ம். ஓகே. ம்.